அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டம் காரணமாக சென்னை வானகரம் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சோமசுந்தரம் வழங்க கேட்கலாம். சோமசுந்தரம், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
வணக்கம் ஸ்ரீராம். வானகரத்தில் அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டமானது தற்பொழுது காலை பத்து மணி முதல் நடைபெற்று வருகிறது. இதனால் வானகரம் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. மேலும் இந்த சாலையில் இருபுறங்களிலும் கடும் போக்குவரத்து நெரிசலானது உண்டாகியுள்ளது. குறிப்பாக இந்த சாலையில் பறக்கும் சாலை திட்டம் நடைபெற்று வருவதால் சாலை ஏற்கனவே குறுகலாக உள்ளது. அது மட்டுமின்றி இன்று ஞாயிற்றுக்கிழ ஞாயிற்றுக்கிழமை தினம் என்பதால் அருகே வானகர மீன் சந்தையில் மீன் வாங்க அசைவ பிரிவர்களும் குவிந்துள்ளனர். அவர்களும் அதிக அளவில் வாகனங்களில் வந்துள்ள காரணத்தாலும் இந்த சாலையில் இருபுறங்களிலும் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. மேலும் ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் செல்ல முடியாமல் இந்த அதாவது இந்த போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக ம- மதுரவாயல் மற்றும் போரூர் போக்குவரத்து போலீசார் போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டாலும் வெளியில் அதாவது கட்சி பொதுக்கூட்டத்திற்கு வெளியிலிருந்து வாகனங்கள் அதிகப்படியாக கட்சியினர் வந்த நிலையில் தற்போது இந்த சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசலானது உண்டாகியுள்ளது. அதிமுக பொதுக்குழு தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சற்று முன் இங்கு வருகை தந்திருந்தார். இந்த நிலையில் இந்த இந்த சாலையில் தொண்டர்கள் அதிக அளவில் குவிந்ததாலும் வாகனங்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டதாலும் கடும் போக்குவரத்து நெரிசல் உண்டாகியுள்ளது. குறிப்பாக போக்குவரத்து நெரிசலை சீர் செய்ய முடியாமல் போக்குவரத்து போலீசாரும் திணறி வருகின்றனர். ஆம்புலன்ஸ் ஒன்று இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி அதாவது இந்த வாகன நெரிசலில் சிக்கி முன்னேற முடியாமல் தவிக்கக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. தொடர்ந்து இந்த சாலையில் போக்குவரத்து நெரிசலானது சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீராம்.
போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. ஒருபுறம் அதிமுக கூட்டம் நடைபெறக்கூடிய நிலையில் போக்குவரத்து பாதிப்பு தொடர்பான விவரங்களை கொடுத்தீங்க. நன்றி சோமசுந்தரம். அதிமுக பொதுக்குழு வரலாற்று சிறப்புமிக்கது என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியிருக்கிறார். நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அவர் இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பான கேள்விக்கும் பதிலளித்தார்.
வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பொதுக்குழு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு ஜனநாயக திருவிழா. நீங்க பாக்குறீங்களா, பாத்தீங்களா எவ்வளவு எழுச்சியா? எந்த ஒரு கட்சியிலையும் வந்து பொதுக்குழு வந்து இவ்வளவு எழுச்சியா வந்து எப்போதுமே நடந்தது கிடையாது. Only one and party A D M K party. அனைத்து இந்திய அண்ணா வயிற்று பசி புரட்சி தலைவரை பொறுத்தவரை சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார் இல்லையா, அந்த மாதிரி தான் யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்ற வகையில வந்து தான் அந்த உணவும் பரிமாறப்படுது.
விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கு. ஆமா, ரைட். இந்த எலெக்ஷன் கமிஷனோட ரிப்ளை அதெல்லாமே இன்னைக்கு பேசப்பட வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அப்புறம் மணி வரல, ஒரு மணி ஒன்றரை மணி வரல நடக்கும். அதனால let's wait and see. எதுக்கு அவசரப்படுறீங்க?